ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி அருமையான முட்டை பஜ்ஜி தாங்க செஞ்சுருக்கேன். வீட்டில் இருக்க கடல மாவு, அரிசி மாவு, இட்லி மாவு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த மழை நேரத்துக்கு இது ரொம்ப டீ காஃபி கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை பஜ்ஜி செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு அரிசி மாவுங்க. அதே கப்பால் அரை கப்பு அரிசி மாவு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா. நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்ருங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க, இடையில மறந்துட்டேன். இது உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் க தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிக்கலாங்க.
கலர் தான் தெரியுது. வேறு காப்பி.
நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பஜ்ஜி மாவாக கலந்து வச்சுக்கலாம். நான் ஒரு ஆறு முட்டையை வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேங்க. பார்த்திங்கன்னா முட்டை வந்து எண்ணெயில் போட்டோம்னா வெடிக்கும், முழுசாக போடும்போது வெடிக்கும். இதேமாரி லைட்டாக அங்கேக்கங்க ஒரு நாலு அடி கீந்து விட்ருங்கன்னா வெடிச்சு வெடிக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல கீந்து விட்டுக்கலாம். இப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். வாங்க எண்ணெயில் போடலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா இப்போ காஞ்சிருச்சு. இப்போ நான் முட்டையை போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, அருமையான முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி ஈஸியாக செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.